S K B C channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி நாம் பார்க்கவிருக்கும் திரைப்படம் கவண். கவண் படத்துல விஜய் சேதுபதி, மடோனா செபாஸ்டின், டி ராஜேந்தர் அப்புறம் மற்றும் பலர் நடி. இசை ஹிப்ஹாப் தமிழா, இயக்கம் K V Anand.
Happy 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 happy, நான் ரொம்ப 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 happy. Happy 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 happy, நான் ரொம்ப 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 ஹாப்பி.
ஆகாஷ் தீப்பின் ஆயிரம் கோடி டேர்ன் ஓவர் ஜென் டிவி, முப்பது கோடி கடனில் தவிக்கும் டி ராஜேந்தரின் முத்தமிழ் டிவி எப்படி ஜென் டிவியின் தேரை இழுத்து தெருவில் விடுகின்றது என்பதே கதை. தேரை இழுத்து தெருவில் விட வருகின்றார்கள் விஜய் சேதுபதி, மடோனா மற்றும் டி ராஜேந்தர் குழுவினர்.
ஹாப்பி ஹாப்பி நியூ இயர், பிரச்சனை எல்லாம் ஓவரு. ஓயாம வேலை செஞ்சா கிழிஞ்சிருந்தா டிராயரு. ஹாப்பி ஹாப்பி நியூ இயர், பிரச்சனை வேணாம் போயிரு. யார் என்ன சொன்னா என்ன?
என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரிடா ஃபோல். தட்டில் சோறு சாப்பிட்டுட்டு ஊறுகாய்க்கு டிவியை பார்த்துட்டு இருக்கிறவன் சேனலை மாற்றக்கூடாது. படம் முழுக்க புதுவித எனர்ஜியோடு நடிக்கும் வில்லன் ஆகாஷ்.
நல்லா தாண்டா ஆடுறான். ப்ரோக்ராம் சென்சிட்டிவா இருந்தா தானடா டிஆர்பி ரேட் ஏறும். அவனை எப்படியாவது அழுக வைங்கடா.
நான் நல்லா தானே ஆடுறேன், நான் எதுக்கு அழுகணும்?
ஏய், அழுக வரலையா? இப்ப வருதா?
இப்படி படம் முழுக்க ஆவேசமாக பேசியபடி நடிக்கும் கண்டென்ட் ஹெட்டாக வரும் வெள்ளி பிரியதர்ஷினி இருவரும் தங்களது நடிப்பை மிகச்சிறப்பாக வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள்.
That, bring that, bring the back and now bring that, bring that, bring the back and now bring that, bring that, bring the back and now bring that back like a boomerang.
ஏய் எந்திரா, பகல்லையே தூக்கம். நீ ஆவணப்படம் எடுக்க நான் கோவணத்தோட அலைஞ்சதுதான் மிச்சம். எந்திரடா எந்திரி. இப்படி தந்தையின் வெறுப்பிற்கு ஆளாகும் விஜய் சேதுபதி வழக்கம் போல டல்லாக ஆரம்பித்து விறுவிறுப்பேற்றுகின்றார். டிவி தொகுப்பாளராக காட்டும் மிடுக்கிலும் மனசாட்சி உறுத்தும் போது உண்மையை போட்டு உடைக்க அடி வாங்கும் போதும் தனது நடிப்பு திறனை மெருகேற்றி இருக்கின்றார் விஜய் சேதுபதி.
மாத்துறாங்களா எதையோ மாத்துறாங்களா, ஆளே இல்லாத கடையில டீய ஆத்துறாங்களா.
போடி, உன்னை நம்பி தாண்டடி இன்டர்வியூ கொடுத்தேன். கெட்டவன் ஒரு தடவை தாண்டி என்னை ரேப் பண்ணான். ஆனா உங்க மீடியாக்காரங்க பிரேக் நியூஸ் பிரேக் நியூஸ்னு பல தடவை போட்டு என் பேரை கெடுத்துட்டீங்களேடி.
இப்படி பிரேக் நியூஸ் போடும் சேனல்களை தாக்குவதிலும் உன் திறமையை நிரூபிக்காதவரை கோபத்தை யாரும் மதிக்க மாட்டார்கள். சேனல் டிஆர்பியை ஏத்த கருத்தோடு மோதுங்க. இப்படி பல அறிவுரைகளை வசனங்களாக அள்ளி தெளித்திருக்கின்றார் வசனகர்த்தா சுபா.
இட்டு போன ஆபீஸ்க்குள்ள இத்தனை கூத்தா, ஒத்த பாட்டில் ஒசரணியும் ரசினி காந்தா, வீட்டுக்காக உன்னை பெத்தா உங்க ஆத்தா, நீ கன்னி தீவில் மாட்டிக்கிட்ட சென்று பார்த்தா, சிக்கும் இந்த சீரியல் தான் சிறப்பு உனக்கு இந்த டாக்குமெண்ட்ரி கடுப்பு. விக்க வந்த சந்தக்குள்ள உனக்கு அவனே மக்கி போன கொள்கையெல்லாம் எதுக்கு?
மடோனா செபாஸ்டின் வழக்கம் போல விஜய் சேதுபதியின் காதலுக்கும் கொள்கைக்கும் ஈடுகட்டி நடித்திருக்கின்றார். டி ராஜேந்தர் வரும்போதெல்லாம் கைதட்டல்கள் தான் ரசிகர்களிடமிருந்து. சீரியஸாக நீங்க முகத்தை காட்ட வேணாம் அப்படின்னு இயக்குனர் கே வி ஆனந்த் சொல்லியிருப்பார் போலிருக்கு. படத்தில் ஆக்ஷன் அளவிற்கு ரியாக்ஷன் இல்லை ராஜேந்தருக்கு. பாண்டியராஜன் நியூஸ் சேனலின் எடிட்டர். அவர் அடிக்கும் ஜோக்குகளும் குறைவுதான். ஏன்பா காமெடியன்கள்லாம் ட்ரம்ஸ் அடிக்கக்கூடாதா? காமெடியன் சினிமாவில் தான்ப்பா, நிஜ வாழ்க்கையில் சகலகலா வல்லவன் தான்ப்பா. இப்படி ட்ரம்ஸ் வாசித்து பவர் ஸ்டார் பல ஸ்டார்களை வாங்குகின்றார் படத்தில். சினிமா பார்ப்பவர்களை விட சீரியல் பார்ப்பவர்கள் தான் அதிகம் என்று டிவியில் டிஆர்பிக்காக நடக்கும் தில்லுமுள்ளுகளை தோலுரித்து காட்டியிருப்பதில் வெற்றி பெற்றிருக்கின்றார் இயக்குனர் கே வி ஆனந்த். படத்தின் பெரும்பகுதி நவீனமயமாக்கப்பட்ட டிவி நிலையத்தை சுற்றியே வருகின்றது. சேட்டு டிவி சேட்டு டிவி என்று விஜய் டிவியை குறிக்கின்றதா இல்லை ஜி டிவியை குறிக்கின்றதா என்பது நமக்கு தெரியவில்லை. சேனல்களின் நிகழ்ச்சியில் நடுவராக பங்குகொள்ளும் ராஜேந்தர் சென்சிட்டிவ் பண்ண சேனல்கள் செய்யும் கொடுமைகளை இயக்குனர் கே வி ஆனந்தோடு பகிர்ந்து கொண்ட கருத்துக்கள் சில என்பதிலும் படம் பார்க்கும் பலருக்கும் சந்தேகம் எழுந்துள்ளது. வலிமையான சேனல் அரசியலை மாற்றுகின்றது, நல்லவனையும் தீவிரவாதியாக காட்ட முற்படுகின்றது. Talk show, dance show, live show எல்லாம் விளம்பர ஏஜென்சிகளின் பிடியில் இருக்கின்றது என்று வெளிச்சம் போட்டு காட்டி கவன் கொண்டு ஒரே கல்லில் கமர்ஷியல் மற்றும் விழிப்புணர்வு மாங்காய்களை குறிபார்த்து அடித்திருப்பதில் வெற்றி பெற்றிருக்கின்றார் இயக்குனர். இரண்டாயிரத்தி பதினாலில் கர்நாடகாவில் இரண்டு செய்தி சேனல்கள் தடை செய்யப்பட்டது உண்மைதான். ஆனால் நாங்கள் தடை செய்யவில்லை என்பதை அந்த அரசு மறுத்துள்ளது. கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் மூலமாக தடை செய்யப்பட்டாலும் டிடிஹெச் சேனலில் தடை செய்யப்படவில்லை அந்த சேனல்கள். மீடியாக்களை பற்றி நுணுக்கமாக கதை சொல்லியிருக்கும் கே வி ஆனந்த் மீடியாக்களுக்கு உள்ள சுதந்திரத்தையும் தெளிவுபடுத்த தவறிவிட்டார் அல்லது தெரியாமலே விட்டுவிட்டார். இருந்தாலும் கவன் கல்லில் பட்டு விழுந்த பழம் ருசியாய்த்தான் இருந்தது.
கவலைய மறங்கடா, மழலைய இருங்கடா. ஹாப்பி ஹாப்பி நியூ இயர், பிரச்சனை எல்லாம் ஓவரு. ஓயாம வேலை செஞ்சா கிழிஞ்சிருந்தா டிராயரு.
ஹாப்பி ஹாப்பி நியூ இயர், பிரச்சனை வேணாம் போயிரு. யார் என்ன சொன்னா என்ன, இஷ்டம் போல நீ இரு.
ஹாப்பி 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 ஹாப்பி,
நான் ரொம்ப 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 ஹாப்பி.